வணக்கம் நண்பரே, welcome to AI Tamizha. AI மூலமாக மிக சுலபமாக VIDEO எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். GEMINI ப்ரோ அந்த வெர்ஷன் மூலமாக தான் நம்ம வந்து VIDEO கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ GEMINI ப்ரோ 1 மந்த்துக்கு FREE வெர்ஷன் நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஆஃபரை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். GEMINI வெர்ஷனுக்குள்ளே போயிட்டு நம்ம இந்த get offer for 1 month அப்படி கொடுத்தோம்னா நமக்கு இந்த ஆஃபர் கிடைச்சிரும். ஸோ இந்த ஆஃபர் நான் ஆல்ரெடி எடுத்துட்டேன். ஸோ ப்ரோ வெர்ஷன் வந்து எனக்கு கிடைச்சிருச்சு. ஸோ ஆஃப்டர் the GEMINIயோட ப்ரோ வெர்ஷன் கிடைச்சதுக்கப்புறம் நம்ம கூகுள் GEMINIயோட ப்ரோ வெர்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் நம்ம GEMINIயோட அஃபிஷியல் வெப்சைட்குள்ளே போயிடுறோம். ஸோ இதுவும் வந்து ChatGPT மாதிரியான ஒரு AI tool தான். ஸோ இதில் நம்ம வந்து எது ChatGPT எப்படி யூஸ் பண்ணுறோமோ சேம் அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு VIDEO க்ரியேஷனுக்காக GEMINI tool நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன VIDEO க்ரியேட் பண்ண போகிறோம்னா, BATMAN fighting with Tamil heroes, Tamil hero in village of Tamil Nadu. Q 8 seconds video script.
Class in Kovilpatti name நல்லா இருக்குல்ல. ஸோ நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு ப்ராம்ப்ட் கிடச்சிருச்சு. First 2 seconds, 2 to 4 seconds இது கிடச்சிருச்சு. ஸோ இதை வந்து நம்ம காப்பி பண்ணிக்கிறோம். ஸோ இந்த ப்ராம்ப்டை காப்பி பண்ணிவிட்டு நம்ம VIDEO க்ரியேஷன் பண்ணுறதுக்கான டூல் ஃப்ளோ. இந்த ஃப்ளோ டூல் தான் கூகுள் நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க VIDEO க்ரியேஷனுக்காக. ஸோ இந்த டூல் இதை வந்து நம்ம வந்து லாகின் பண்ணிக்கிறோம். ஸோ இதுக்கு நீங்கள் ஃப்ளோ கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே நீங்கள் இதை லாகின் பண்ணிக்கலாம். So create with Flow. So new project கொடுத்துக்கோங்க. ஸோ இதில் நீங்கள் ஆப்ஷன்ஸ் வந்து text to video, frames to video இந்த ஆப்ஷன்ஸில் கொடுத்துருப்பாங்க. இதில் டெக்ஸ்ட் டு வீடியோஸ் நம்ம கிளிக் பண்ணிக்கிறோம். ஸோ ப்ராம்ப்ட் வந்து நம்ம டெக்ஸ்ட்டாக தான் கொடுக்குறோம். ஸோ இப்போ ப்ராம்ப்ட் நம்ம கூகுள் GEMINIயில் கிடைச்ச ப்ராம்ப்டை நம்ம இங்கே பேஸ்ட் பண்ணிட்டோம். So just enter. So video generate ஆக ரெடி ஆயிடுச்சு. நம்ம VEO 3 fast அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணியிருக்கோம். ஸோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ கிளாஸ் இன் கோவில்பட்டி அந்த சீன் இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. 50% ஃபினிஷ் ஆயிடுச்சு.
ஓகே, VIDEO ரெடி ஆயிடுச்சு. ப்ளே பண்ணி பார்க்கலாம். சூப்பர். ஸோ அடுத்த VIDEO ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஓகே, வாவ், உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம இதில் கொடுத்துருக்கிற ஒரே ஒரு ப்ராம்ப்ட் என்னென்னா, just Batman fighting with Tamil hero in village of Tamil Nadu and give 8 seconds video script. So இது ரெண்டு தான் நம்ம கொடுத்துருக்கோம். தென் காப்பி பேஸ்ட்டு மட்டும்தான். ஸோ இதுக்கே வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. சூப்பர். ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த VIDEO பிடிச்சிருந்துச்சுன்னா, நீங்கள் லேர்னிங் பண்ணிக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த மாதிரி புதுசான விஷயம் நீங்கள் டெய்லியும் கற்றுக்கணும், AI சம்மந்தப்பட்டது கற்றுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. AI related new informations உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்லித்தரோம். Thank you.